முஸ்லிம்களை பாதுகாக்க மறந்ததேன் என்று கூறிய மாநில செயலாளர் மதிப்புக்குரிய அண்ணன் ரத்தினம் அண்ணாச்சிக்கு நன்றி. அடுத்தபடி கோஷம்.
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்
SDPI ஜிந்தாபாத்
SDPI ஜிந்தாபாத்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
SDPI கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம்,
SDPI கட்சி நடத்தும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
halith mujakith கொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
halith mujakith கொலையை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
படுகொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்,
படுகொலைக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
கொலைகார காவல்துறையை கண்டிக்கின்றோம்,
கொலைகார காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
நீதி வேண்டும் நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
halith mujakith கொலையில் நீதி வேண்டும்,
halith mujakith கொலை நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்,
நீதி வேண்டும் நீதி வேண்டும்.
halith mujakith கொலையில் நீதி வேண்டும்,
halith mujakith கொலையில் நீதி வேண்டும்.
மத்திய அரசே மத்திய அரசே,
மத்திய அரசே மத்திய அரசே,
மனசாட்சி இழந்த மத்திய அரசே,
மனசாட்சி இழந்த மத்திய அரசே,
நிறுத்திக்கொள் நிறுத்திக்கொள்
நிறுத்திக்கொள் நிறுத்திக்கொள்.
முஸ்லிம் விரோத போக்கை நிறுத்திக்கொள்,
முஸ்லிம் விரோத போக்கை நிறுத்திக்கொள்,
நிறுத்திக்கொள் நிறுத்திக்கொள்
நிறுத்திக்கொள் நிறுத்திக்கொள்.
சட்ட விரோத கொலையை நிறுத்திக்கொள்,
சட்டவிரோத கொலையை நிறுத்திக்கொள்.
மத்திய அரசே மாநில அரசே,
மத்திய அரசே மாநில அரசே,
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து.
போலி கைதுகளை தடுத்து நிறுத்து,
போலி கைதுகளை தடுத்து நிறுத்து.
மத்திய அரசே மாநில அரசே,
மத்திய அரசே மாநில அரசே,
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து தடுத்து நிறுத்து.
போலி கைதுகளை தடுத்து நிறுத்து,
போலி கைதுகளை தடுத்து நிறுத்து.
கிள்ளுக்கீரையா கிள்ளுக்கீரையா,
கிள்ளு கீரையா கிள்ளு கீரையா,
முஸ்லிம்கள் உயிர்கள் என்றால் கிள்ளுக்கீரையா,
முஸ்லிம்கள் உயிர்கள் என்றால் கிள்ளு கீரையா?
பொய் வழக்கா பொய் வழக்கா,
பொய் வழக்கா பொய் வழக்கா,
முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கா,
முஸ்லிம்கள் மீது பொய் வழக்கா?
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே,
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
திரும்ப பெறு திரும்ப பெறு,
திரும்ப பெறு திரும்ப பெறு.
கருப்பு சட்டங்களை திரும்ப பெறு,
கருப்பு சட்டங்களை திரும்ப பெறு,
திரும்ப பெறு திரும்ப பெறு,
திரும்ப பெறு திரும்ப பெறு.
UAPA சட்டத்தை திரும்ப பெறு.
UAPA சட்டத்தை திரும்ப பெறு.
அனுமதியாம் அனுமதியாம்,
அனுமதியோ அனுமதியோ,
இனி ஒரு படுகொலையை அனுமதியோ,
இனி ஒரு படுகொலை அனுமதியோ.
போராடுவோம் போராடுவோம், அநீதிக்கு எதிராக போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். அநீதிக்கு எதிராக போராடுவோம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். SDPI ஜிந்தாபாத்.
அடுத்தபடியாக நம்மளுடைய மாநில தலைவர் மதிப்பு மரியாதைக்குரிய அண்ணன் dhehlanbaqavi அவர்களை கண்டன உரை ஆற்ற அழைக்கிறேன்.
போராட்டம் இது போராட்டம், நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஹாலித் முஜாஹித் கொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஹாலித் முஜாஹித் கொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கொலைகார காவல் துறையை கண்டிக்கிறோம்,
கொலைகார காவல்துறையை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
உளவுத்துறையை கண்டிக்கிறோம்,
உளவுத்துறையை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஹாலித் முஜாஹித் கொலைக்கு காரணமான
ஹாலித் முஜாஹித் கொலைக்கு காரணமான
மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம்.
மத்திய மாநில அரசுகளை கண்டிக்கிறோம்.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
முஸ்லிம்களை பொய் வழக்கில் கைது செய்வதை தடுத்து நிறுத்து.
முஸ்லிம்களை பொய் வழக்கில் கைது செய்வதை தடுத்து நிறுத்து.
முஸ்லிம்களை படுகொலை செய்வதை தடுத்து நிறுத்து.
முஸ்லிம்களை படுகொலை செய்வதை தடுத்து நிறுத்து.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரால் எனது உரையினை ஆரம்பம் செய்கிறேன். இந்த தேசத்தில், என் உலகம் முழுவதும் அநீதிகள் எங்கு நடந்தாலும், அராஜகங்கள் எங்கு நடந்தாலும், அக்கிரமங்கள் எங்கு நடந்தாலும், யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் அச்சங்களை தவிர்த்து தைரியத்தோடு நீதிக்காக போராடி கொண்டிருக்கிற Social Democratic Party of India இன்றைய தினம் ஊபி மாநிலம் ஹாலித் முஜாஹித் என்கிற ஒரு மார்க்க அறிஞர் படுகொலை செய்யப்பட்டதை எதிர்த்து, அதை கண்டித்து, அதற்கு காரணமானவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்துவதோடு, இனி ஒரு படுகொலையை இந்த தேசத்திலே நிகழ்த்துவதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்கிற ஒரு உறுதியோடு இந்த போராட்டத்தை நாடு முழுவதும் SDPI கட்சி இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சென்னை மாநகரத்தில் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் இஸ்மாயில் கனி அவர்களே, துவக்கமாக நம்ம எல்லாம் வரவேற்று நிற்கிற திருவள்ளூர் மாவட்ட கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் முகமது சலீம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய செயலாளர் ராயல் கரீம் அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்ச்சியினை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற மத்திய சென்னையினுடைய துணைத் தலைவர் அகமது கபீர் ரிஃபாய் அவர்களே, மத்திய சென்னை மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் ஷாகுல் ஹமீத் அவர்களே, மாவட்ட பொருளாளர் கலீலுர் ரஹ்மான் அவர்களே, மாவட்ட செயலாளர்கள் அகமது அலி, அமீர் சுல்தான் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரையாற்றுவதற்காக காத்துக் கொண்டிருக்கிற முகமது சாலிஹ் அவர்களே, எனக்கு முன்னால் சுருக்கமான முறையில் கண்டன உரையை பதிவு செய்து அமர்ந்திருக்கிற எங்களது மாநில செயலாளர் ரத்தினம் அண்ணாச்சி அவர்களே, எழுச்சி மிகுந்த இந்த கண்டன ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியில் திரளாக பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற கட்சியினுடைய பல்வேறு வட்டங்களின் நிர்வாகிகளே, ஆற்றல் மிகுந்த கட்சியினுடைய செயல் வீரர்களே, ஆங்காங்கே நின்று செவிமடுத்துக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய பொதுமக்களே, மரியாதைக்குரிய பெரியோர்களே, காவல்துறை அன்பர்களே, நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்கிற பிரார்த்தனையோடு எனது சிறிய கண்டன உரையினை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய பெருமக்களே, இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய மாநிலமாக விளங்குகிற ஊபி மாநிலத்தில் ஹாலித் முஜாஹித் என்கிற ஒரு மார்க்க அறிஞர், இஸ்லாத்தை கற்றறிந்தவர், இஸ்லாமிய பட்டப்படிப்பில் பட்டம் பெற்றவர், ஒரு ஆலிமாக பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் கைது செய்யப்பட்டு சில ஆண்டுகள் சிறை கைதியாக இருக்கிற நிலையில் கடந்த 18ஆம் தேதி அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
இந்த கொடூரமான இந்த நிகழ்வை கண்டித்து SDPI கட்சி அவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இருந்து தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் இதற்காக போராடி கொண்டிருக்கிறது. ஊபியிலே தொடர்ந்து இதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதோடு நாடு முழுவதும் இந்த கொடூரங்களும் அவலங்களும் சமீப காலமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களை பொய் வழக்கில் கைது செய்வது, முஸ்லிம்களை கருப்பு சட்டங்களில் கைது செய்வது, தங்களது அரசியல் லாபங்களுக்காக முஸ்லிம்களை படுகொலை செய்வது, அப்பாவி முஸ்லிம் இளைஞர்களை தீவிரவாதிகளாக சித்தரிப்பது, ஜாமீன்கள் கிடைக்காத வகையிலே மிக மோசமான பிரிவுகளிலே முஸ்லிம் இளைஞர்களை கைது செய்வது என்பது போன்ற அவலங்கள் இந்த தேசத்திலே தமிழகத்தில் மாத்திரமல்ல, தமிழகத்திலும் இது இருக்கிறது, கர்நாடகாவிலும் இது நடந்து கொண்டிருக்கிறது, டெல்லியிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தில் அனைத்து மாநிலங்களிலும் எழுதப்படாத விதியாக சட்டமாக இது தொடர்ந்து இந்த அவலங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற இந்த அநியாயங்களும் அக்கிரமங்களும் இந்த தேசத்தில் மீண்டும் நடக்கக்கூடாது. மக்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், மக்களை அணிதிரட்ட வேண்டும். இந்த நாட்டு மக்களை இனிமேல் முட்டாளாக்க முடியாது என்பதை இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களுக்கு உணர்த்த வேண்டும் என்கிற விதத்தில் Social Democratic Party of India இந்த சம்பவத்தை கண்டித்து தேசம் முழுவதும் இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களிலும் இன்றைக்கு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் தமிழகத்திலே பல்வேறு மாவட்டங்களிலும் SDPI கட்சி இதற்காக போராட்டம் நடத்த தீர்மானித்திருக்கிறது. சில நகரங்களிலே போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரிய பெருமக்களே, யார் அந்த ஹாலித் முஜாஹித், எதற்காக கைது செய்யப்பட்டார், எப்படி அவர் கொல்லப்பட்டார் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். கடந்த டிசம்பர் மாதம் 2007 டிசம்பர் 12ஆம் தேதி ஹாலித் முஜாஹித் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் ஊபியினுடைய கொராக்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர். இவர் ஊபியினுடைய ஜான்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவரது சொந்த ஊர் மரிஹா என்று சொல்லக்கூடிய அவரது சொந்த ஊரில் சில அடையாளம் தெரியாத, பார்த்தால் காவல்துறை என்று அடையாளம் காட்ட முடிகிற, நாம் கண்டுகொள்ள முடிகிற சில நபர்களால் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்படுகிறார். STF என்கிற ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ் என்கிற ஒரு சிறப்பு அதிரடி பிரிவு இவரை அழைத்து செல்கிறது.
இது நடந்து முடிந்து 2-3 நாட்களுக்கு பிறகு இவரது குடும்பத்தை சார்ந்தவர்கள் அதே போன்று சில முஸ்லீம் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து தொடர்ந்து தர்ணா போராட்டங்களிலே ஈடுபடுகிறார்கள். ஒரு அப்பாவி இளைஞரை யார் கைது செய்தார் என்று தெரியவில்லை, யார் அழைத்து போனார் என்று தெரியவில்லை, எந்த ஊர் காவல்துறை என்று தெரியவில்லை, எதுவும் தெரியாமல் ஒரு இளைஞர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு மார்க்கம் படித்த கற்றறிந்த ஒரு மௌலானா என்கிற காரணத்தினால் முஸ்லிம்கள் கொந்தளித்து தொடர்ந்து போராடுகிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? 16ஆம் தேதி 12ஆம் தேதி ஹாலித் முஜாஹித் படுகொலை செய்யப்படுகிறார். சரியாக 6 நாட்களுக்கு பிறகு 16ஆம் தேதி மௌலானா தாரிக் காசிமி என்று சொல்லக்கூடிய இன்னொரு மௌலவி, அவர் யூபியிலே ஆசம்கர் என்று சொல்லக்கூடிய நகரம். இந்த நகரம் ஓரளவு படித்தவர்களுக்கு தெரியும். சில ஊர்கள் இருக்கு, எங்கேயாவது கைது செய்வதற்கு ஆள் கிடைக்கவில்லை என்றால் அந்த ஊர்ல போய் கொஞ்சம் பேரை தூக்கிட்டு போனா போதும். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், மேலப்பாளையம் தமிழ்நாட்டு அரசுக்கு சில ஊர்களை வைத்திருக்கிறார்கள். ஏதாவது வழக்கில் சில பேரை கைது செய்ய வேண்டும் என்றால் தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு 2-3 ஊர் பேரு சரியாக உடனே தெரிஞ்சிடும் நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு. அது ஒண்ணு மேலப்பாளையமாக இருக்கும் அல்லது கோயம்புத்தூராக இருக்கும். இதே போன்று இந்த தேசம் முழுவதும் உளவுத்துறைக்கு தெரிந்த ஒரு பெயர் ஆசம்கர். இந்த ஆசம்கரில் இருந்து 100க்கும் மேற்பட்ட முஸ்லிம் இளைஞர்கள் பல்வேறு வழக்குகளுக்காக கைது செய்யப்பட்டு அவர்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கிறார்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு. அப்படிப்பட்ட ஆசம்கரில் இருந்து இந்த தாரிக் காசிமி இவர் கைது செய்யப்படுகிறார். இவரையும் கைது செய்கிறோம் என்று சொல்லி எந்த அதிகாரியோ அங்க வந்து நாங்கள் இந்த அதிகாரிகள், இந்த காவல்துறையை சார்ந்தவர்கள், இந்த குற்றத்திற்காக உங்களை கைது செய்கிறோம் என்று அடையாளப்படுத்தி யாரும் கைது செய்யவில்லை. திடீரென்று காணாமல் போகிறார். சில நபர்கள் அழைத்து செல்கிறார்கள். இங்கும் போராட்டம் வெடிக்கிறது. ஆசம்கரிலும் தாரிக் காசிமியினுடைய கைதை கண்டித்து போராட்டங்கள் நடைபெறுகிறது. முஸ்லிம்களுடைய போராட்டத்திற்கு பிறகு இந்த 2 நபர்களும் கடத்தப்பட்டதாக உள்ளூர் காவல்துறை வழக்கை பதிவு செய்கிறது. 2 பேரும் யாரோ அடையாளம் தெரியாதவர்களால் கடத்தி செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று உள்ளூர் காவல்துறை வழக்கை பதிவு செய்கிறது, எஃப்ஐஆர் போடுகிறது. இதற்கு பிறகு என்ன நடக்கிறது என்றால் 22ஆம் தேதி 16ஆம் தேதி இரண்டாவது நபர் தாரிக் காசிமி கைது செய்யப்பட்டதற்கு பிறகு 22ஆம் தேதி ஒரு பிரஸ் மீட் ஒன்று நடக்கிறது. யூபியினுடைய ஏடிஜிபி பிரிஜ்லால் என்று சொல்லக்கூடியவர் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை தலைமையேற்று நடத்துகிறார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் சொல்லுகிறார், நாங்கள் 2 ஹுஜி அமைப்பை சார்ந்த 2 தீவிரவாதிகளை நாங்கள் கைது செய்திருக்கிறோம். இந்த 2 நபர்கள் ஹுஜி என்கிற அமைப்பை சார்ந்தவர்கள். இவர்கள் மூலமாக மிக மோசமான ஆயுதங்களை, வெடிகுண்டுகளை நாங்கள் கண்டெடுத்திருக்கிறோம் என்று சொல்லி சரியாக ஹாலித் முஜாஹித் கைது செய்யப்பட்ட 10 நாட்களுக்கு பிறகு 22ஆம் தேதி தான் கைது செய்ததாக 10 நாட்கள் கழித்து இந்த காவல்துறை ஒரு பொய்யான ஒரு தகவலை ஒரு ஏடிசிபி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொல்கிறார். இதைத் தொடர்ந்து ஊபி முழுவதும் முஸ்லிம்கள் கொந்தளிக்கிறார்கள். எல்லா இடங்களிலும் போராட்டம் நடைபெறுகிறது. எந்த குற்ற வழக்குகளும் இல்லாத அப்பாவிகள் போலி பொய் வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி மாயாவதி அரசுக்கு எதிராக அப்போது மிக கடுமையான போராட்டம் நடைபெறுகிறது. மாயாவதி அரசாங்கம் பயந்து போய் தேர்தல் வேற வரப்போகிறது. ஊபியில் முஸ்லிம்களுடைய வாக்கு வங்கி தான் தேர்தலையே நிர்ணயிப்பது, தேர்தல் முடிவை நிர்ணயிப்பது ஊபியில் இருக்கிற 25% முஸ்லிம்களுடைய அந்த வாக்குதான். எனவே தனது வாக்கு வங்கிக்கு அபாயம் ஏற்பட்டுவிடும் என்று கருதிய மாயாவதி உடனடியாக ஒரு கமிஷன் ஒன்றை ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி தலைமையில் ஒரு கமிஷன் ஒன்று அமைக்கப்படுகிறது. RD Nimesh என்கிற ஒரு நீதிபதியின் தலைமையில் அந்த கமிஷன் அமைக்கப்படுகிறது. இந்த கமிஷனுடைய நோக்கம் என்ன? இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள் சரியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? இந்த வழக்கில் என்ன நடைபெற்றது? இந்த 2 பேர் கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அதே வழக்கில் தேவ்பந்த் மதரசா உன்னுடைய 2 மதரசா மாணவர்களும் இந்த வழக்கில் சேர்க்கப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். மொத்தம் 4 பேர். இந்த வழக்கை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட இந்த நிமேஷ் கமிஷன் இந்த வழக்கை 6 மாத காலம் அரசாங்கம் அவகாசம் கொடுக்கிறது. இதுக்கு மத்தியில் சட்டசபை தேர்தல் ஊபியில் நடைபெற்று சமாஜ்வாடி கட்சி ஆட்சியை பிடிக்கிறது. தேர்தல் பிரச்சாரத்தின் மீது தனது தேர்தல் அறிக்கையிலே சமாஜ்வாடி கட்சி சொன்னது, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அப்பாவிகளாக கைது செய்யப்பட்ட முஸ்லிம்களை, இந்த வழக்கை மனதிலே கொண்டு சமாஜ்வாதி கட்சி சொல்லுகிறது, அப்பாவி முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்ட வழக்குகளில் அவர்களை நாங்கள் விடுவிப்போம் என்பதை தேர்தல் அறிக்கையிலே சுட்டிக்காட்டி பிறகு ஆட்சியை பிடிக்கிறார் சமாஜ்வாதி கட்சியினுடைய அகிலேஷ் யாதவ். மீண்டும் ஆட்சி.